TNPSC Group 4 எக்ஸாமுக்கு தமிழை நான் BOOK WISE படிக்கணுமா SYLLABUS WISE படிக்கணுமா யாராவது சொல்லுங்களேன் அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட்டாக இருக்கும். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், BOOK WISE படிக்கிறதையும் SYLLABUS WISE படிக்கிறதையும் கம்பேர் பண்ணி சொல்ல போகிறேன். அதில் உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்குமோ நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு BOOK WISE படிச்சுன்னா நம்ம சோர்ஸ் அதிகமாக தேட தேவையில்லை, BOOK WISE அப்படியே படிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். 6th standard, 7th standard, 8th ஸ்டாண்டர்ட்னு இயல் வைஸாவோ ஸ்டாண்டர்ட் வைஸாவோ படிச்சுட்டு அப்படியே ஒரு ஃப்ளோவில் போயிட்டே இருக்கலாம். ஆனால் நீங்கள் SYLLABUS WISE படிச்சிங்கன்னா தேட தயாராக இருக்கணும். சிலபஸில் இருக்கிற ஒரு டாப்பிக்கான கண்டென்ட் 6th ஸ்டாண்டர்டில் இருக்கும், 9th ஸ்டாண்டர்டில் இருக்கும், 10th ஸ்டாண்டர்டில் இருக்கும், ஓல்டு புக்கில் இருக்கும், ஓல்டு புக் 11th standard 12th ஸ்டாண்டர்டில் கூட இருக்கும். நீங்கள் என்ன பண்ணணும், எல்லாத்தையும் தேடி தேடி ரெஃபர் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் தேட தயாராக இருந்தீங்கன்னா புக் SYLLABUS WISE படிக்கலாம். நான் தேட தயாராக இல்லைப்பா, என்னால் தேடலாம் முடியாதுன்னா நீங்கள் புக் வைஸாக சூஸ் பண்ணலாம். அடுத்ததாக புக் வைஸாக படிச்சோன்னா நமக்கே தெரியாமல் நிறைய தேவையில்லாத கண்டென்ட்டை படிச்சிருவோம். ஓகேங்களா? இப்போ இயல் வைஸாக படிக்கணும், அந்த ஸ்டாண்டர்ட் புக்கை 7th standard புக்கை கம்ப்ளீட் பண்ணணும், 8th standard புக்கை கம்ப்ளீட் பண்ணணும்னு அது நம்ம சிலபஸில் கவர் ஆயிருக்கா இல்லையாலாம் அந்த டாபிக் தெரியாது, எல்லாத்தையும் உட்காந்து படிச்சுட்டு இருப்போம். ஓகேங்களா? ஆனால் SYLLABUS WISE படிச்சோன்னா அப்படிலாம் பண்ண மாட்டோம். சிலபஸில் என்ன கொடுத்துருக்காங்களோ அதை மட்டும் தான் படிக்க போகிறோம். அதில் இருந்து தான் கேள்விகளும் வரப்போகுது. ஸோ தேவையில்லாத கண்டென்ட்டை அதிகமாக படிக்க போகிறது இல்லை. அடுத்ததாக புக் வைஸாக படிச்சோன்னா தேவையாக இருக்கிற கண்டென்ட்டை, இம்பார்ட்டன்ட் கண்டென்ட்டை மிஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஏன்னா இப்போ மாற்றிருக்கிற சிலபஸ் படி ஒரு ஒரு இயலுக்கு பின்னாடி இருக்கிற மொழித்திறனில் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், சின்ன சின்ன டாபிக்ஸ், பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு, பேச்சு மொழி, எழுத்து மொழிலாம் எடுத்துக்கிட்டோம்னா ஒரு 3 லைன் 4 லைன், அது இல்லாமல் ஒரு 4-5 கொஸ்டினாகவும் ரொம்ப சிம்பிளாக கொடுத்துருக்குறாங்க. நம்ம எல்லாத்தையும் படிச்சுட்டு கடைசியாக இருக்கிற இதை ஸ்கிப் பண்ணுறதுக்கோ இல்லை மறந்து மிஸ் பண்ணுறதுக்கோ நிறைய வாய்ப்பு இருக்குது. ஆனால் நம்ம சிலபஸ் வைஸ் படிச்சோன்னா அந்த 2 லைன் 3 லைனாக இருந்தாலும் சரி, ஒரு 5 கொஸ்டினாக இருந்தாலும் சரி, அது நம்ம சிலபஸில் இருக்குடா படிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு அதை உட்காந்து படிப்போம். ஓகேங்களா? சிலபஸில் இருக்கிறது தான் கேட்க போகிறாங்க. ஸோ சிலபஸ் படி படிச்சோன்னா அந்த 4 லைன் 5 லைனை கூட உட்காந்து படிப்போம். அடுத்ததாக BOOK WISE படிச்சோன்னா சீக்கிரம் நமக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்துடும். நான் 6th standard to 10th standard old book new book ரெண்டையும் முடிச்சிட்டோம்பா அப்படின்ற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்குள்ளே சீக்கிரத்தில் போயிடுவோம். ஆனால் சிலபஸ் வைஸ் படிச்சோன்னா அவ்வளோ சீக்கிரம் போகலாம், பட் அவ்வளோ சீக்கிரம் நம்மளால் அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்குள்ளே போக முடியாது. எக்ஸாம்பிள் சொல்கிறேன், இப்போ நீங்கள் ஒரு மருவு சொற்கள், அதாவது மருவு பெயர்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா புக்கில் சோர்ஸ் ஒரு 6-7 ஊர் பெயர்கள் மட்டும்தான் கொடுத்துருப்பாங்க. தஞ்சாவூர், தஞ்சை, கோயம்புத்தூர், கோவை, கும்பகோணம், குடந்தைன்னு இந்த மாதிரி சின்ன சின்ன ரொம்ப லிமிட்டடான வேர்ட்ஸ் மட்டும்தான், ஊர் பெயர்கள் மட்டும்தான் கொடுத்துருப்பாங்க. அதுவே நீங்கள் சிலபஸ் வைஸ் தேடினீங்கன்னா என்ன இந்த கண்டென்ட், இந்த டாப்பிக்கு இவ்வளோ கம்மியாக கண்டென்ட் இருக்குன்னு சீக்கிரமாக அவுட் சோர்ஸை தேட ஆரம்பிப்பீங்க. நமக்கு தேவை அவுட் சோர்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம் இப்போ மாற்றிருக்கிற சிலபஸ்க்கு. ஸோ நீங்கள் சிலபஸ் வைஸ் படிச்சீங்கன்னா அவுட் சோர்ஸ் அதிகமாக தேடி போவீங்க, கவர்மெண்ட் மெட்டீரியலோ வேறு ஏதாவது மெட்டீரியலோ தேடி போவீங்க, ப்ரீவியஸ் இயர் கொஷினோ சீக்கிரமாக தேடி போவீங்க. அது ரொம்ப முக்கியம் இப்போ மாற்றிருக்கிற சிலபஸ்க்கு. அடுத்ததாக எக்ஸாம் அப்ரோச். எக்ஸாம் எடுத்துக்கிட்டோன்னா நீங்கள் புக் வைஸாக படித்ததால் எல்லாத்தையும் படிச்சிருப்பீங்க, தேவையான தேவையில்லாது எல்லாத்தையும் உட்காந்து படிச்சிருப்பீங்க. ஸோ உங்களால் ரீகலெக்ட் பண்ணுற டைம் அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? அதுவே நான் சிலபஸ் வைஸ் படிக்கிறேன்னா லிமிட்டடாக கிறிஸ்பாக எக்ஸாமுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் தான் படிச்சிருக்கேன். ஸோ எனக்கு ரீகலெக்ட் பண்ணுற டைம் கம்மியாகும். ஓகேங்களா? இதுதான் ஸ்கூல் புக்குக்கும் ஸ்கூல் BOOK WISE படிக்கிறதுக்கும் சிலபஸ் வைஸ் படிக்கிறதுக்குமான கம்பேரிசன். உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கும், நீங்கள் எதை சூஸ் பண்ணுவீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.